நகைச்சுவையை கூட நீங்க வாட்ஸ்அப்லயோ ஒரு முகநூல்லையோ பகிரும்போது எவ்வளவு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும் என்பதற்காக தான் நான் சொன்னேன். எனக்கு கொடுத்த தலைப்பு வந்து மனதில் உறுதி வேண்டும். மனதில் உறுதி வேண்டும் அப்படின்ன உடனே நீங்க இயக்குனர் சிகரம் பாலச்சந்தர் அவர்கள் எடுத்து நம்ம நடிகை சுகாசினி அவர்கள் ரொம்ப சிறப்பா நடித்த திரைப்படத்தை பத்தி பேசுறேன் அப்படின்னு நீங்க நினைச்சிட வேண்டாம். தலைப்பு மட்டும்தான் அதை எடுத்திருக்கிறேன். ஆனா அந்த படமுமே நல்ல படம். அந்த படத்துல தான் விவேக் சார், எஸ்பிபி சார் மாதிரி 15 நடிகர்கள் அறிமுகமான ஒரு நல்ல திரைப்படம் அது. அந்த படம் பார்த்த ஞாபகம்லாம் இருக்குதா? ஒரு செவிலியர், ஒரு நர்ஸ் எப்படி இருப்பதற்கு இன்றைக்கு வரைக்கும் வரைவிலக்கணமாக இருப்பது மனதில் உறுதி வேண்டும் நந்தினி கேரக்டர் தான். அப்படி ஒரு செவிலியரா சுகாசினி நடிச்சிருப்பாங்க. அவங்களுடைய கணவர் அவங்கள விவாகரத்து பண்ணி வேற பெண்ணை திருமணம் பண்ணிக்குவார். ஆனா அவருக்கு கூட இவங்க கிட்னி கொடுப்பாங்க. ஏன்னா ஒரு நர்ஸாக பாதிக்கப்பட்ட பேஷண்ட் யாராக இருந்தாலும் உதவுவது ஒரு செவிலியரின் கடமை என்று அந்த படத்துல அவ்வளவு கம்பீரமா அவங்க நிரூபிச்சிருப்பாங்க. ஏன்னா அந்த மனசு தான் கடவுள். நம்ம மனசு உறுதி வேண்டும் அப்படின்னு என்ன நினைப்போம்? அப்படியே கடுமையா இருந்து ஒரு விஷயத்த சாதிக்கிறதுக்கு தான் மனதில் உறுதி வேண்டும் அப்படின்னு நினைப்போம். அப்படி கிடையாது. எல்லாரையும் சகித்து கொண்டு பொறுமையோடு நேசிப்பதற்கு கூட மனதில் உறுதி வேண்டும். அந்த மன உறுதி இருந்தால்தான் அந்த மனசு பக்குவப்படும். பக்குவப்பட்ட மனசால தான் எல்லாரையும் நேசிக்க முடியும். மென்மையாக இருப்பதற்கு கூட நாம உறுதியோடு இருக்க வேண்டும். ஏன்னா இந்த மனசு தாங்க எல்லா இன்பத்துக்கும் காரணம். ரொம்ப குறிப்பா நம்முடைய எல்லா துன்பத்துக்கும் காரணம் எதுன்னு நினைக்கிறீங்க? மனசுதான். அதனாலதான் பெரியவங்க சொல்லுவாங்க தெரியுமா, மனசை உற்றாத, மனசை நல்லபடியா பாத்துக்கோ. இந்த மனசுங்கிறது எங்கெங்க இருக்குது? மனசறிஞ்சு நான் சொல்றேன், நான் யாருக்கும் எந்த கெடுதலும் சொல்லலைன்னு சொல்லும்போது மனசுக்கு நம்ம எங்க கையை வைக்கிறோம்? இதயத்துக்கிட்ட வைக்கிறோம். அப்ப இதயம்தான் மனசு அப்படின்னு நம்ம ஒரு குறியீடு வச்சிருக்கிறோம். மனம் அது செம்மையானால் மந்திரம் செபிக்க வேண்டாம்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இந்த மனசை சரியா வச்சுக்கிட்டோம்னா நம்ம கோயிலுக்கு கூட போக வேண்டாம், நம்ம மனசே கோவிலாக திகழும் என்று பெரியவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அப்ப இந்த மனசை நம்ம எப்படி கை தட்டிடுங்க ஐயா, ஒன்றும் தப்பு கிடையாது. ஐயா ரொம்ப விரும்பி கை தட்டுறாங்க. அப்ப இந்த மனசை வந்து நம்ம ரொம்ப பத்திரமா பக்குவப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த மனசு தான் நம்ம நல்லா இருக்கிறதுக்கும் காரணம், நாம கெட்டு போறதுக்கும் காரணம். அதனாலதான் மனசு ஒரு குரங்குன்னு நம்ம பெரியவங்க சொன்னாங்க. ஒரு கதையே உண்டு, ஒரு பழைய கதை நீங்க கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு பெரியவர் என்ன பண்ணுவார், அவர் வீட்டுல ஒரு குரங்கு வளர்ப்பார். வீட்டுக்கு யாராவது விருந்தாளி வந்த உடனே ஒரு கம்பெடுத்து அந்த குரங்கு ஒரு அடி அடிப்பார். அது அமைதியா தான் இருக்கும், ஆனாலும் அடிப்பார். வந்தவங்களுக்கு சாப்பாடு வைப்பார், ஒரு கம்பெடுத்து அந்த குரங்கை டிங்குன்னு அடிப்பார். அப்புறம் அவங்களுக்கு சாம்பார் ஊத்துவாரு, சாப்பிட சொல்வாரு, மறுபடியும் அந்த குரங்கை அடிப்பார். ஒரு விருந்தாளிக்கு தாங்கவே முடியல. ஏங்க அது பாட்டுக்கு அமைதியா ஒரு இடத்துல உட்காந்துருக்கு, சும்மா சும்மா அதை ஏங்க அடிக்கிறீங்க? இல்லைங்க, ஆஹா அப்படிலாம் கிடையாது, நான் போற வரைக்கும் நீங்க அந்த குரங்கை அடிக்கக்கூடாது. சரிங்க உங்க விருப்பம் அப்படின்னு கம்பை தூக்கி போட்டுருவார். இவர் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாரா, அமைதியா இருக்கிற குரங்கு மெதுவா நகரும்.
அப்புறம் அந்த விருந்தாளிக்கு பக்கத்துல உட்காரும். அப்புறம் அவர் இலைய தாம்பக்கம் இழுக்கும். அப்புறம் அதுவே எடுத்து சாப்பிடும். ஒரு வாய் அவர் மூஞ்சிலேயே அப்படியே அள்ளி தேய்க்கும். அப்புறம் அவர் தலைமையில ஏறி உட்காந்துக்கிறோம். இப்ப விருந்தாளி பதறிவார், எங்க குரங்க இறங்க சொல்லுங்க, குரங்க இறங்க சொல்லுங்க. நீங்க தானங்க கம்பை தூக்கி ஓரமா வைக்க சொன்னீங்க. இல்லைங்க தயவு செஞ்சு இதை அடிச்சு இறக்கி விடுங்க. உடனே கம்பெடுத்து இப்படி ஒரு அடிதான் அடிப்பார், ஓடி போய் இருந்த இடத்துல உட்காந்துக்கும். நம்முடைய மனசு கூட இந்த குரங்கு மாதிரி தான், அடிக்கடி கட்டுப்படுத்தாவிட்டால் தன்னுடைய இஷ்டத்துக்கு ஊர் சுற்ற கிளம்பி விடும் என்று அந்த கதை சொல்வாங்க. ஒண்ணும் இல்ல, ஒரு சின்ன ஹைக்கு நான் சொல்றேன், அது எவ்வளவு பெரிய விஷயத்தை நமக்கு கத்துக் கொடுக்குதுன்னு பாருங்க. கவிஞர் அமுத பாரதின்னு ஒரு ஐயா இருக்கிறாங்க. ஹைக்கு அவ்வளவு அழகா எழுதுவாங்க. அவருடைய புத்தகம்லாம் இங்க இருக்கும். நீங்க முடிஞ்சா அவருடைய புத்தகத்தை வாங்கி உங்க குழந்தைகளுக்கோ பேர குழந்தைகளுக்கோ பரிசாக கொடுங்க. ஒரு 3 வரி ஹைக்கு அவர் எழுதியிருக்கிறார். சமீபத்துல முகநூல்ல அவர் அதை பதிவு செஞ்சிருந்தார். புள்ளியாய் போய் புள்ளியாய் போய் மறைகிறது பெரும் சத்தமிட்ட விமானம். சாதாரண ஒரு வார்த்தை, இதுக்குள்ள எவ்வளவு அர்த்தம் இருக்கிறது. புள்ளியாய் போய் மறைகிறது பெரும் சத்தமிட்ட விமானம். அது வரைக்கும் கேன்னு அந்த விமானம் சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும். கிளம்பி போன உடனே என்ன ஆகும்? போக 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 அது புள்ளியா போய் ஒண்ணுமே இல்லாம போயிடும். சில மனிதர்கள் வாழும்போது பணம் இருக்கிறது அப்படின்னு ஆடம்பரமா ஆர்ப்பாட்டமா அப்படி வாழ்வாங்க. திடீர்னு ஒரு நாள் என்ன ஆவாங்க? காலத்தில் அவங்க உண்மையா இல்லையா? இவ்வளவு பெரிய வாழ்க்கையின் மாபெரும் தத்துவத்தை ஒற்றை வரியில் ஒரு விமானத்தை வைத்து சொல்ல முடியும் என்றால் அது எவ்வளவு பெரிய ஆச்சரிய அதிசயம் என்பதை ஒரு கவிதை மூலம் மட்டும்தான் நாம உணர்ந்து கொள்ள முடியும். இந்த கவிதைக்காக நீங்க ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம். இதே கவிதையை நம்ம இப்படி கூட பார்க்கலாம். புள்ளியாய் போய் மறைகிறது பெரும் சத்தமிட்ட விமானம். நம்ம வாழ்க்கையில உயர உயர போகும்போது, ஒரு சாதாரண இடத்துல இருக்கும்போது நம்மளும் ரொம்ப பந்தா பண்ணுவோம், ரொம்ப ஆடம்பரமா இருப்போம். ஆனா வாழ்க்கையில சின்ன சின்ன படிகளை கடந்து கஷ்டங்களை கடந்து உயர போகும்போது நம்ம எப்படி ஆயிருவோம்? அமைதி ஆயிருவோம். எந்த ஆர்ப்பாட்டமும் இல்லாம ஒரு ஞான நிலையை அடைவோம் இல்லையா? அதை கூட இந்த விமானத்திற்கு நாம உதாரணமாக சொல்லலாம். ஒரு 3 வரி ஒரு வாழ்க்கையின் அர்த்தத்தை இவ்வளவு அழகாக கற்றுக் கொடுக்கிறது. இதையே நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு புத்தகமாக நம்ம வாங்கி கொடுத்து அதை வாசிக்க சொல்லி குடும்பத்தோட உட்கார்ந்து நம்ம கலந்துரையாடல் பண்ணக்கூடாது. ஒரு திரைப்படத்தை பத்தி எவ்வளவு பேசுறோம். சமீபத்துல ஒரு திரைப்படம் வந்தது, அது நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ, ஆனா அதை பத்தி ஒரு 10 நாள் நம்ம ஆட்கள் வச்சு செஞ்சாங்க. ஆனா ஒரு நல்ல விஷயத்தை ஏன் ஒரு குடும்பத்தோட உட்கார்ந்து நண்பர்களோட பகிர்ந்து எல்லாரோடையும் நம்ம சேர்ந்து பேச முடியவில்லை? அப்ப மனசு நமக்குள்ள எவ்வளவு மோசமா மாறிக்கிட்டு இருக்கு பாருங்க. அப்ப நல்ல விஷயங்கள் இவ்வளவு கொட்டி கிடக்கிறது, அதுல இருந்து எடுத்து எல்லாத்தையும் நம்ம எல்லாரோடையும் கலந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த புத்தக திருவிழாவை நம்ம பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லைங்க கவிதை. இது உணர்ந்து புரிஞ்சுக்கொள்ளணும். இன்னைக்கு இளைய தலைமுறை நிறைய எழுத வந்துட்டாங்க. உங்க ஊருக்கு பக்கத்துல தான் திருவாரூர் இருக்கு இல்லையா?
திருவாரூர்ல ஆரூர் தமிழ்நாடுன்னு ஒரு பெரிய கவிஞர், அவங்க பையன் இன்னைக்கு கவிதை எழுதுறார். ரொம்ப இளைஞர் அவர், நாடன் சூர்யா அப்படின்னு அவருக்கு பேரு. அவர் ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். சாதாரணமா நம்ம போற போக்குல எத்தனை பேர் மனசை வந்து காயப்படுத்துறோம். ஒருத்தர் வந்து குத்தி காமிக்கிறோம், குறை சொல்றோம், நீ அப்படி இருந்திருக்கலாம் இப்படி இருந்திருக்கலாம் அப்படின்னு ஏதாவது சொல்லி எத்தனை மனசை வந்து நம்ம காயப்படுத்திக்கிட்டே இருக்கிறோம். இதை வந்து அவர் ரொம்ப எளிமையா ஒரு கவிதையில சொல்லியிருக்கிறாரு. எந்த நேரமும் நிற்க போகும், எந்த நேரமும் நிற்க போகும் இதயத்தின் மீது ஏன் இத்தனை கல்லெறிதல்? அன்பை எரியுங்கள், மேலும் சில காலம் துடித்துக் கொள்ளட்டும். நம்ம எத்தனை பேர் மேல கடும் சொற்களை வீசிக்கிட்டே இருக்கிறோம். ஆனா என்னைக்காவது யோசித்து பார்த்துருக்கோமா, இவங்க எத்தனை நாள் இருப்பாங்க? நம்ம பக்கத்திலேயே தான் இருக்கிறாங்க, நம்ம பக்கத்திலேயே தான் திட்டு வாங்கிக்கிட்டே இருக்காங்க, நமக்கு எதிரையே தான் இருக்கிறாங்க. ஆனா எல்லா நாளும் அவங்க அங்கேயே இருப்பாங்களா? எல்லா நாளும் நம்ம இங்கே வாழ்ந்து விட்டு போக போகிறோமா? அப்ப என்னைக்கோ ஒரு நாள் அந்த இதயம் துடித்து நின்று விட போகிறது. நிக்க போகிற இதயத்து மேல ஏங்க இவ்வளோ கல்லேறீங்க, கொஞ்சம் பூவை எறிங்களேன், அது இன்னும் கூட சந்தோஷமா துடிக்கும்ல. இதை அடுத்த தலைமுறை பிள்ளைகள் நமக்கு ஒரு அறிவுரை மாதிரி கவிதையில் சொல்லுகிறார்கள் என்றால் எவ்வளவு பெரிய விஷயத்தை போற போக்குல சொல்வதற்கு இந்த கவிதை துணை நிற்பதை போல வேற எதுவுமே துணை நிற்காது. ரொம்ப யோசிக்கவே வேண்டாம். சாதாரண விஷயம் நமக்குள்ள அவ்வளவு ஆச்சரியத்தையும் சந்தோஷத்தையும் ஒரு உணர்வையும் ஏற்படுத்தும். ஒருத்தர் எழுதியிருக்கிறாரு, இந்த கவிதையை எழுதினவர் பைக்லயோ கார்லயோ போறார். முன்னாடி ஒரு வாகனம் போய்கிட்டே இருக்கு. இவர் ஹாரன் அடிச்சுக்கிட்டே போறாரு. அவர் வழியும் விட மாட்டேங்கிறாரு, வேகமாகவும் போக மாட்டேங்கிறாரு. இப்ப அவரை கவிதை எழுதுறாரு. இதை பார்த்துட்டு, இந்த சம்பவத்தை பார்த்துட்டு, நீண்ட நேரமாக வழிவிடாத அந்த வாகனத்தில் எழுதி இருக்கிறது, வாழு வாழ விடு. ஏன் நீ வழியே விட மாட்டேங்க, நீ எப்படி எங்களை வாழ விடுவ? எவ்வளவு சாதாரண போற போக்குல ஒரு நகைச்சுவை உணர்வின் மூலமாக முன்னால் போகிற ஒரு மனிதனுடைய மனசை பதிவு செய்வதற்கு நம்முடைய கவிஞர்களால் எவ்வளவு இயல்பாக முடிகிறது. இதையெல்லாம் நம்ம பார்த்து படிச்சு நாலு பேர்ட்ட பகிரும்போது மனசு எவ்வளவு ஆறுதலா இருக்கும். இதை நம்ம பெரும்பாலும் செய்ய மறந்து விடுகிறோம். ஒவ்வொரு வருஷமும் மாவட்ட நிர்வாகமும் தமிழ்நாடு அரசும் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு புத்தக திருவிழாவை நடத்தினால் மட்டும்தான் நம்ம புத்தகம் இருக்கிற பக்கமே திரும்பி பார்க்கிறோம். ஆனால் புத்தகத்தில் எத்தனை பக்கங்கள் இருக்கிறது, அது வாழ்க்கையின் எல்லா பக்கத்தையும் நமக்கு அறிமுகப்படுத்துகிறது என்பதை மறந்து போகிறோம். நிறைய நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் உள்ள பிள்ளைங்களே இந்த மொக்க கவிதையெல்லாம் சொல்லுவாங்க, பார்த்துருக்கிறீங்களா? மொக்க ஜோக் சொல்லுவாங்க. அது சொல்லிட்டே சொல்லுவாங்க, நான் ஒரு மொக்க ஜோக் சொல்லவா அப்படின்னே சொல்லி சொல்லுவாங்க. இப்படி நிறைய வந்து நம்ம பிள்ளைகள்லாம் மொக்க ஜோக் சொல்லுவாங்க. பெரியவங்களே சில நேரம் மொக்க ஜோக் சொல்லுவாங்க. அன்னைக்கு ஒருத்தர் வந்து என்கிட்ட சொன்னார், நானும் என் மனைவியும் 25 வருஷம் சந்தோஷமா இருந்தோம், அப்புறம் என்னாச்சு அப்படின்னு, அப்புறம் தான் எங்களுக்கு கல்யாணம் ஆயிருச்சே அப்படின்னாரு. புரியுதா? இது ஒரு மொக்க ஜோக் இது. இன்னொருத்தர் சொன்னாரு, என் மனைவிலாம் சூரிய வம்சம் தேவயானி மாதிரி அப்படின்னாரு. சார் அப்படியா சார், அவங்க கலெக்டரா சார், சொல்லவே இல்லை அப்படின்னு. இல்ல இல்ல, அடிக்கடி இட்லியை ஊத்து உப்புமா பண்ணுவாங்க அப்படின்னாரு.
இது ஒரு மொக்க ஜோக். சின்ன பிள்ளைங்களாம் இன்னைக்கு மொக்க ஜோக் சொல்றாங்க. ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு லயன்ஸ் கிளப் மீட்டிங் பேசுறதுக்காக கிளம்பி போயிட்டு இருந்தேன். என் பொண்ணு என்கிட்ட சொன்னா, எங்க பேச போறீங்க அப்படின்னு. ஒரு லயன்ஸ் கிளப்ல பேச போறேம்மா. உடனே அது நான் சொல்ற ஜோக் அங்க போய் சொல்லுங்க, எல்லாரும் கை தட்டுவாங்க அப்படின்னு சொல்லு அப்படின்னு. 2 பேர் காட்டுக்குள்ள சிங்கத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. சிங்கம் ஒருத்தரை மட்டும் பிடிச்சி வச்சுக்கிட்டு ஒருத்தர் நீங்க போங்க சார், பார்த்து சேஃப்டியா போங்கன்னு சொல்லிருச்சு. ஏன் அப்படின்னா, ஏன் தெரியல என்ன, ஏன்னா அவர் லயன்ஸ் கிளப் மெம்பர். இப்படி நிறைய மொக்க ஜோக்கு, மொக்க கவிதை இதெல்லாம் சொல்லுவாங்க. ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கல்லூரி மாணவர்கள், இந்த தெருவுல நின்று போற வரவங்களை எல்லாம் கிண்டல் பண்ற ஆம்பளை பசங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? என்னடா ஒரு மொக்க ஃபிகருக்காக இப்படி சுத்தி சுத்தி அலைஞ்சிட்டே இருக்கிற, அது ஒரு மொக்க ஃபிகரு அப்படின்னு கொஞ்சம் கூட ஒரு நாகரிகமே இல்லாம அந்த பெண் பிள்ளைகளை இப்படி ஒரு வார்த்தையின் மூலமா பயன்படுத்துவாங்க. இந்த மொக்க ஃபிகர் அப்படின்னு சபையில் சொல்லவே முடியாத ஒரு வார்த்தையை வைத்து ஒரு கவிதை எழுத முடியுமா? அதுவும் அர்த்தத்தோடு கவிதை எழுத முடியுமா? நீங்க ஆச்சரியப்படுவீங்கல்ல, அப்படி ஒரு கவிதை இருக்கிறது. மொக்க ஃபிகர்களின் சரித்திரம், இப்படி ஒரு கவிதை இருக்கிறது. மனுஷ்யபுத்திரன் என்கின்ற ஒரு தமிழ்நாட்டின் இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு கவிஞர் எழுதின கவிதை இது. நம்ம Parveensultana மேடம் கூட சில மேடைகளை அதை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, இங்கே சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். அந்த கவிதையை சொல்றேன் பாருங்க. மொக்க ஃபிகர் என்று அழைக்கப்பட்ட நிறைய பெண்களை எனக்கு தெரியும். மொக்க ஃபிகர், நீங்க 20 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பெண்களை கற்பனை பண்ணிக்கோங்க. மொக்க ஃபிகர் என்று அழைக்கப்பட்ட நிறைய பெண்களை எனக்கு தெரியும். இன்று அதில் ஒருத்தி இஸ்ரோவில் இளநிலை விஞ்ஞானியாக இருக்கிறாள். ஒருத்தி ஆசிய அளவிலான மாரத்தானில் 100 மீட்டர் தங்கம் வென்றிருக்கிறாள். ஒருத்தி கம்பன் கழகத்தில் கம்பராமாயண சொற்பொழிவு ஆற்றுகிறாள். ஒருத்தி பிரபலமான 3 நடிகைகளுக்கு கிறங்கும் வாய்ஸில் டப்பிங் பேசிக்கொண்டு இருக்கிறாள். ஒருத்தி கணிதத்தின் புதிர்களை அவிழ்ப்பதில் நிபுணியாக இருக்கிறாள். செம பிகர்களாக இருப்பவர்களின் மீதான சாபம் எதுவும் மொக்க ஃபிகர் என்று வர்ணிக்கப்படும் பெண்களுக்கு இல்லவே இல்லை. மேலும் செம ஃபிகர்கள் என்று சொல்லப்பட்டவர்கள் எப்போதும் யாரையோ நினைவுபடுத்துகிறார்கள். செம ஃபிகர்கள் என்று சொல்லப்படுகிறவர்கள் எப்போதும் யாரையோ நினைவுபடுத்துகிறார்கள். ஆனால் மொக்க ஃபிகர்கள் என்று சொல்லப்பட்டவர்கள் தான் யாரையும் போல இல்லாமல் அவர்களாகவே இருக்கிறார்கள். இதுக்கு நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம். ஒரு சாதாரண ரோட்டுல போற பசங்க சொல்லுகிற ஒரு வார்த்தையை வைத்து ஒரு காலத்தில் நீ இவங்களெல்லாம் மொக்க ஃபிகர்னு சொன்ன, இன்னைக்கு இவங்க தான் ஒரு விஞ்ஞானியாக, ஒரு போலீஸ் அதிகாரியாக, மிகப்பெரிய பேராசிரியராக, பேச்சாளர்களாக மாறி இருக்கிறார்கள் என்று ஒரு புதிய சிந்தனையை இந்த மண்ணில் ஒரு அழகான கவிதையாக அவர் வடித்திருக்கிறார் என்றால் இன்னைக்கு இலக்கிய உலகம் எவ்வளவு வேகமாக முன்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது. நம்ம இதையெல்லாம் கவனிக்காம வீட்டில் இருக்கிற சீரியலையும் போடுற மொக்க படங்களையும் பார்த்து அதற்கு விமர்சனம் சொல்லி கொண்டிருக்கிறோம். எவ்வளவு நல்ல விஷயங்கள் நாம பகிர்ந்து கொள்வதற்கு இருக்கிறது. இந்த பெண் கல்வி பெற்று விட்டால் எவ்வளவு மாற்றங்கள் ஏற்படும் என்பதற்கு இது எவ்வளவு பெரிய அடையாளமாக இருக்கிறதா இல்லையா அந்த கவிதை? ஏன் 50 வருஷம் 60 வருஷத்துக்கு முன்னாடி கல்கி அவர்கள் பெண் கல்வி பத்தி ஒரு கதை எழுதினார். அதுக்கும் இந்த கவிதைக்கும் அப்படி ஒரு அழகான லிங்க் இருக்குது. கடிதமும் கண்ணீரும் அப்படின்னு அந்த கதைக்கு பேரு. கதை சொல்லலாம்ல, சுருக்கமா அந்த கதையை சொல்றேன். அது கொஞ்சம் பெரிய கதை தான், நான் சிம்பிளா சொல்றேன். கதை சொல்வதற்கு ஏத்த மாதிரி நான் கொஞ்சம் மாத்தி சொல்றேன். கடிதமும் கண்ணீரும் எப்ப எழுதுனது? 1950 60கள்ல கல்கி எழுதுனது. கல்கி யாருன்னு தெரியும்ல? பொன்னியின் செல்வன் எழுதினவர். அப்படி சொன்னாதான் நமக்கு தெரியும். பொன்னியின் செல்வனை எழுதிய கல்கி எழுதின கதை தான் கடிதமும் கண்ணீரும். இந்த கதையில ஒரு மிகப்பெரிய பெண்கள் மட்டுமே படிக்கிற பள்ளிக்கூடம் கல்லூரியை இயக்குகிற அந்த தாளாளர் அம்மா, அன்னபூர்ணின்னு அவங்களுக்கு பேரு. அவங்க கல்லூரியை அப்படியே வலம் வர்றாங்க, அப்படியே ஒரு சுத்தி பார்த்துக்கிட்டு வர்றாங்க. ஒரு வகுப்புல பிள்ளைங்க கியா கியான்னு கத்திக்கிட்டு இருக்குது. கல்லூரி மாணவிகள் ஆசிரியை வரலன்னு நம்ம என்ன செய்வாங்க, பேன்னு கத்திக்கிட்டு தானே இருப்பாங்க. பிள்ளைங்க எல்லாம் கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. உள்ள வந்து ஏமா இப்படி கத்துறீங்க, அமைதியா இருங்க அப்படின்னு. நாங்க அமைதியா இருக்கணும்னா நீங்க எங்களுக்கு ஏதாவது ஒரு கதை சொல்லுங்க மேடம் அப்படின்னு அந்த கல்லூரி மாணவிகள் கேட்கறாங்க. உடனே நான் சொல்றேன், கதை சொல்லாம நான் வாழ்க்கையில பார்த்த ஒரு உண்மை சம்பவத்தையே நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படிங்கிறாங்க. சொல்லுங்க சொல்லுங்க. இந்த சம்பவம் நடந்து ஒரு 30-35 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும், சரியா? ஆ சரி மேடம் சொல்லுங்க. அந்த காலத்துல எல்லாம், இந்த கதை நடக்கிறதே 1950, அவங்களே சொல்றாங்க, அந்த காலத்துல எல்லாம் பெண்களுக்கு ரொம்ப சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. அப்படி நம்ம கதையில வர்ற அந்த நடந்த சம்பவத்துல உள்ள கதாநாயகிக்கு 6 வயசுல கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. பாவம் 9 வயசுல அவ விதவை ஆயிடுறான். அந்த பையன் எங்கேயோ விளையாடும் போது இறந்து போயிடுறான். 3 வருஷம் தான் அவளுக்கு திருமணமாகி அம்மா அப்பா வீட்டுல இருக்கும் போதே அவன் இறந்துடுறான். இவ விதவை ஆயிடுறா. அப்ப அந்த குழந்தை எப்படி வளரும்னு பாத்துக்கோங்க. அந்த பிள்ளை அந்த வீட்டுக்குள்ளேயே வைத்து வளர்க்கப்படுகிறது. 16-17 வயசு அந்த பொண்ணுக்கு வரும்போது அவங்க சித்தி மகளுக்கு திருமண ஏற்பாடுகள்லாம் பண்றாங்க. இவ தான் ஓடி ஓடி எல்லா வேலையும் செய்யறா. ரொம்ப அழகா கோலம் போடுவா, நல்லா பட்சணங்கள் பலகாரம்லாம் செய்வா, பூ கட்டுவா. அந்த திருமணத்துக்கு வந்திருக்கிற எல்லாருக்கும் உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கிறா. நல்ல இளம் வாலிப வயசு அந்த பிள்ளை பரபரப்பா வேலை பார்த்துட்டு இருக்கிறா. இந்த திருமணம் அப்பெல்லாம் 5 நாள் 6 நாள் நடக்கும் இல்லையா? திருமணத்துக்கு ஒரு 2 நாள் முன்னாடி எல்லா சொந்த பந்தமும் வந்துட்டாங்க. ஆண்களா சேர்ந்து ஒரு அறையில உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப ஒரு இளைஞன் கேக்குறாரு, இந்த அண்ணா இந்த பொண்ணு இருக்கிறாளே, விதவையானாலே 6 வயசுல கல்யாணமாகி 9 வயசுல, ஆமா அந்த பொண்ணுக்கு இப்ப 16-17 வயசு ஆயிடுச்சு, இவளை இன்னும் இப்படியே வச்சிருக்கிறீங்க, இவ தங்கச்சிக்கெல்லாம் கல்யாணம் பண்ண போறீங்க, இவளுக்கு ஏதாவது ஒரு திருமணம் பண்ணி வைக்கலாம்ல. உடனே எல்லாரும் சொல்லுவாங்க, ஏன் நீ தான் திருமணம் பண்ணிக்கோ, பண்ணிக்கிறேன், நான் முறை உள்ளவன் தானே பண்ணிக்கிறேன் அப்படிமா. டே இந்த மாதிரிலாம் முட்டாள்தனமா பேசாத, அதெல்லாம் நம்ம சமூகத்துக்கு செட் ஆகாது, அவ விதவை பெண், அப்படித்தான் அவ கடைசி வரைக்கும் வாழணும், அதுதான் அவ விதி, இப்படிலாம் விரும்புறதுக்கு அடையாளமா எடுத்துட்டு வந்து எனக்கு காண்பிச்சிரு, நான் பெரியவங்க எல்லார்ட்டையும் பேசி சம்மதம் வாங்கி உன்னை திருமணம் செய்து கொள்ளுகிறேன், எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, இப்படி ஒரு வாழ்க்கையை நீ வாழணும்னு அவசியம் இல்லை, மற்ற எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், ஒரு ரோஜாப்பூ மட்டும் கொண்டு வா அப்படின்னு எழுதியிருந்துச்சு. அப்புறம் என்ன மேடம் ஆச்சு, அவ கொண்டு போனாளா?
கொண்டு போகல. ஏன் மேடம் அவ கொண்டு போல? அவளுக்கு அவரை பிடிக்கலையா? ரொம்ப பிடிச்சிருந்தது. பிறகு ஏன் மேடம் அவ ரோஜாப்பூ கொண்டு போகல? சிரிச்சுக்கிட்டே அந்த மேடம் சொல்றாங்க, அவளுக்கு எழுத படிக்க தெரியாது. அச்சச்சோ, அப்புறம் என்ன மேடம் ஆச்சு? அப்புறம் அவ அவங்க அப்பாட்ட போய் அழுதா, அப்பா அப்பா எனக்கு படிக்கிறதுக்காவது ஒரு வாய்ப்பு கொடுங்க, என்னை இப்போ வீட்டிலேயே அடக்கி வச்சுட்டீங்க, படிக்கிறதுக்காக வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்டு படிச்சு 2 வருடத்திற்கு பிறகுதான் அந்த கடிதத்தை அவள் வாசித்தாள். அச்சச்சோ, அப்புறம் என்ன மேடம் ஆச்சு? அப்புறம் என்ன, நமக்கு ஏற்பட்ட நிலைமை இன்னொரு பெண்ணுக்கு வரக்கூடாது என்று பெண்கள் படிப்பதற்காக ஒரு பள்ளிக்கூடத்தையும் கல்லூரியையும் ஆரம்பித்து உங்களிடம் தன் கதையை சொல்லிக்கொண்டு இருக்கிறாள். ஒரு பெண் கல்வி எவ்வளவு முக்கியம் என்பதை 1950-60களில் இவ்வளவு சுவாரஸ்யமாக கல்கி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். பெண் அழகற்றவள் என்று இந்த சமூகம் ஒதுக்கினாலும் அவள் தான் கற்ற கல்வியால் விஞ்ஞானியாக, ஒரு வீராங்கனையாக, ஒரு பேராசிரியராக மலர முடியும் என்று மொக்க ஃபிகர் சரித்திரத்தில் மனுஷ் சொல்லியிருக்கிறார் என்றால், இந்த கல்வி என்பது பெண்களை எவ்வளவு உயர்த்தும் என்பதற்கு இந்த புத்தக கண்காட்சி ஒரு மிகப்பெரிய அடையாளமாக இருக்கிறது. ஏன்னா இந்த மேடையில பரிசு வாங்கினது பூரா யார் நகைச்சுவையை கூட நீங்க வாட்ஸ்அப்லயோ ஒரு முகநூல்லையோ பகிரும்போது எவ்வளவு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும் என்பதற்காக தான் நான் சொன்னேன். எனக்கு கொடுத்த தலைப்பு வந்து மனதில் உறுதி வேண்டும். மனதில் உறுதி வேண்டும் அப்படின்ன உடனே நீங்க இயக்குனர் சிகரம் பாலச்சந்தர் அவர்கள் எடுத்து நம்ம நடிகை சுகாசினி அவர்கள் ரொம்ப சிறப்பா நடித்த திரைப்படத்தை பத்தி பேசுறேன் அப்படின்னு நீங்க நினைச்சிட வேண்டாம். தலைப்பு மட்டும்தான் அதை எடுத்திருக்கிறேன். ஆனா அந்த படமுமே நல்ல படம். அந்த படத்துல தான் விவேக் சார், எஸ்பிபி சார் மாதிரி 15 நடிகர்கள் அறிமுகமான ஒரு நல்ல திரைப்படம் அது. அந்த படம் பார்த்த ஞாபகம்லாம் இருக்குதா? ஒரு செவிலியர், ஒரு நர்ஸ் எப்படி இருப்பதற்கு இன்றைக்கு வரைக்கும் வரைவிலக்கணமாக இருப்பது மனதில் உறுதி வேண்டும் நந்தினி கேரக்டர் தான். அப்படி ஒரு செவிலியரா சுகாசினி நடிச்சிருப்பாங்க. அவங்களுடைய கணவர் அவங்கள விவாகரத்து பண்ணி வேற பெண்ணை திருமணம் பண்ணிக்குவார். ஆனா அவருக்கு கூட இவங்க கிட்னி கொடுப்பாங்க. ஏன்னா ஒரு நர்ஸாக பாதிக்கப்பட்ட பேஷண்ட் யாராக இருந்தாலும் உதவுவது ஒரு செவிலியரின் கடமை என்று அந்த படத்துல அவ்வளவு கம்பீரமா அவங்க நிரூபிச்சிருப்பாங்க. ஏன்னா அந்த மனசு தான் கடவுள். நம்ம மனசு உறுதி வேண்டும் அப்படின்னு என்ன நினைப்போம்? அப்படியே கடுமையா இருந்து ஒரு விஷயத்த சாதிக்கிறதுக்கு தான் மனதில் உறுதி வேண்டும் அப்படின்னு நினைப்போம். அப்படி கிடையாது. எல்லாரையும் சகித்து கொண்டு பொறுமையோடு நேசிப்பதற்கு கூட மனதில் உறுதி வேண்டும். அந்த மன உறுதி இருந்தால்தான் அந்த மனசு பக்குவப்படும். பக்குவப்பட்ட மனசால தான் எல்லாரையும் நேசிக்க முடியும். மென்மையாக இருப்பதற்கு கூட நாம உறுதியோடு இருக்க வேண்டும். ஏன்னா இந்த மனசு தாங்க எல்லா இன்பத்துக்கும் காரணம். ரொம்ப குறிப்பா நம்முடைய எல்லா துன்பத்துக்கும் காரணம் எதுன்னு நினைக்கிறீங்க? மனசுதான். அதனாலதான் பெரியவங்க சொல்லுவாங்க தெரியுமா, மனசை உற்றாத, மனசை நல்லபடியா பாத்துக்கோ. இந்த மனசுங்கிறது எங்கெங்க இருக்குது?
மனசறிஞ்சு நான் சொல்றேன், நான் யாருக்கும் எந்த கெடுதலும் சொல்லலைன்னு சொல்லும்போது மனசுக்கு நம்ம எங்க கையை வைக்கிறோம்? இதயத்துக்கிட்ட வைக்கிறோம். அப்ப இதயம்தான் மனசு அப்படின்னு நம்ம ஒரு குறியீடு வச்சிருக்கிறோம். மனம் அது செம்மையானால் மந்திரம் செபிக்க வேண்டாம்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இந்த மனசை சரியா வச்சுக்கிட்டோம்னா நம்ம கோயிலுக்கு கூட போக வேண்டாம், நம்ம மனசே கோவிலாக திகழும் என்று பெரியவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அப்ப இந்த மனசை நம்ம எப்படி கை தட்டிருங்க ஐயா, ஒன்றும் தப்பு கிடையாது ஐயா, ரொம்ப விரும்பி கை தட்டுறாங்க. அப்ப இந்த மனசை வந்து நம்ம ரொம்ப பத்திரமா பக்குவப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த மனசு தான் நம்ம நல்லா இருக்கிறதுக்கும் காரணம், நாம கெட்டு போறதுக்கும் காரணம். அதனாலதான் மனசு ஒரு குரங்குன்னு நம்ம பெரியவங்க சொன்னாங்க. ஒரு கதையே உண்டு, ஒரு பழைய கதை நீங்க கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு பெரியவர் என்ன பண்ணுவார், அவர் வீட்டுல ஒரு குரங்கு வளர்ப்பார். வீட்டுக்கு யாராவது விருந்தாளி வந்த உடனே ஒரு கம்பெடுத்து அந்த குரங்கு ஒரு அடி அடிப்பார். அது அமைதியா தான் இருக்கும், ஆனாலும் அடிப்பார். வந்தவங்களுக்கு சாப்பாடு வைப்பார், ஒரு கம்பெடுத்து அந்த குரங்கை டிங்குன்னு அடிப்பார். அப்புறம் அவங்களுக்கு சாம்பார் ஊத்துவாரு, சாப்பிட சொல்லுவாரு, மறுபடியும் அந்த குரங்கை அடிப்பார். ஒரு விருந்தாளிக்கு தாங்கவே முடியல, ஏங்க அது பாட்டுக்கு அமைதியா ஒரு இடத்துல உட்காந்துருக்கு, சும்மா சும்மா அதை ஏங்க அடிக்கிறீங்க? இல்லைங்க, ஆஹா அப்படிலாம் கிடையாது, நான் போற வரைக்கும் நீங்க அந்த குரங்கை அடிக்கக்கூடாது. சரிங்க உங்க விருப்பம் அப்படின்னு கம்பை தூக்கி போட்டுருவார். இவர் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாரா, அமைதியா இருக்கிற குரங்கு மெதுவா நகரும். அப்புறம் அந்த விருந்தாளிக்கு பக்கத்துல உட்காரும். அப்புறம் அவர் இலைய தாம்பக்கம் இழுக்கும். அப்புறம் அதுவே எடுத்து சாப்பிடும். ஒரு வாய் அவர் மூஞ்சிலேயே அப்படியே அள்ளி தேய்க்கும். அப்புறம் அவர் தலைமையில ஏறி உட்காந்துக்கிறோம். இப்ப விருந்தாளி பதறிவார், எங்க குரங்க இறங்க சொல்லுங்க, குரங்க இறங்க சொல்லுங்க. நீங்க தானங்க கம்பை தூக்கி ஓரமா வைக்க சொன்னீங்க. இல்லைங்க தயவு செஞ்சு இதை அடிச்சு இறக்கி விடுங்க. உடனே கம்பெடுத்து இப்படி ஒரு அடிதான் அடிப்பார், ஓடி போய் இருந்த இடத்துல உட்காந்துக்கும். நம்முடைய மனசு கூட இந்த குரங்கு மாதிரி தான், அடிக்கடி கட்டுப்படுத்தாவிட்டால் தன்னுடைய இஷ்டத்துக்கு ஊர் சுற்ற கிளம்பி விடும் என்று அந்த கதை சொல்வாங்க. அப்ப இந்த மனசை வந்து நம்ம ரொம்ப பத்திரமா வச்சிருக்கணும். ஏன்னா நம்ம வாழ்க்கையில சந்திக்கிற எல்லா பிரச்சனையும் மனசு தருகிற கற்பனைகள் தான். இந்த வார்த்தையை நல்லா பதிவு செஞ்சுக்கோங்க. நம்ம வாழ்க்கையில சந்திக்கிற எல்லா பிரச்சனைக்கும் பெரும்பாலான காரணம் மனசு செய்கிற கற்பனைகள் தான்.
துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண் தற்று முயூவ விளக்கம். பற்றுக்களைத் துறந்தவர்களின் பெருமையை அளந்து கூறுதல் உலகத்தில் இதுவரை பிறந்து இறந்தவர்களை கணக்கிடுவதைப் போன்றது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்கம். ஆசைகளை விட்டு விலகியவரின் பெருமைக்கு எண்ணிக்கையால் அளவு கூறுவது இந்த உலகத்தில் இறந்து போனவர்களின் எண்ணிக்கையை எல்லாம் எண்ணுவது போலாகும். கலைஞர் விளக்கம். உலகில் இறந்தவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு என்று கூற முடியுமா? அதுபோலத்தான் உண்மையாகவே பற்றுகளைத் துறந்த உத்தமர். துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண் தற்று முயூவ விளக்கம். பற்றுக்களைத் துறந்தவர்களின் பெருமையை அளந்து கூறுதல் உலகத்தில் இதுவரை பிறந்து இறந்தவர்களை கணக்கிடுவதைப் போன்றது.
அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்கம். ஆசைகளை விட்டு விலகியவரின் பெருமைக்கு எண்ணிக்கையால் அளவு கூறுவது இந்த உலகத்தில் இறந்து போனவர்களின் எண்ணிக்கையை எல்லாம் எண்ணுவது போலாகும். கலைஞர் விளக்கம். உலகில் இறந்தவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு என்று கூற முடியுமா? அதுபோலத்தான் உண்மையாகவே பற்றுகளைத் துறந்த உத்தமர். துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண் தற்று முயூவ விளக்கம். பற்றுக்களைத் துறந்தவர்களின் பெருமையை அளந்து கூறுதல் உலகத்தில் இதுவரை பிறந்து இறந்தவர்களை கணக்கிடுவதைப் போன்றது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்கம். ஆசைகளை விட்டு விலகியவரின் பெருமைக்கு எண்ணிக்கையால் அளவு கூறுவது இந்த உலகத்தில் இறந்து போனவர்களின் எண்ணிக்கையை எல்லாம் எண்ணுவது போலாகும். கலைஞர் விளக்கம். உலகில் இறந்தவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு என்று கூற முடியுமா? அதுபோலத்தான் உண்மையாகவே பற்றுகளைத் துறந்த உத்தமர். துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண் தற்று முயூவ விளக்கம். பற்றுக்களைத் துறந்தவர்களின் பெருமையை அளந்து கூறுதல் உலகத்தில் இதுவரை பிறந்து இறந்தவர்களை கணக்கிடுவதைப் போன்றது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்கம். ஆசைகளை விட்டு விலகியவரின் பெருமைக்கு எண்ணிக்கையால் அளவு கூறுவது இந்த உலகத்தில் இறந்து போனவர்களின் எண்ணிக்கையை எல்லாம் எண்ணுவது போலாகும். கலைஞர் விளக்கம். உலகில் இறந்தவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு என்று கூற முடியுமா? அதுபோலத்தான் உண்மையாகவே பற்றுகளைத் துறந்த உத்தமர். துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண் தற்று முயூவ விளக்கம். பற்றுக்களைத் துறந்தவர்களின் பெருமையை அளந்து கூறுதல் உலகத்தில் இதுவரை பிறந்து இறந்தவர்களை கணக்கிடுவதைப் போன்றது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்கம். ஆசைகளை விட்டு விலகியவரின் பெருமைக்கு எண்ணிக்கையால் அளவு கூறுவது இந்த உலகத்தில் இறந்து போனவர்களின் எண்ணிக்கையை எல்லாம் எண்ணுவது போலாகும். கலைஞர் விளக்கம். உலகில் இறந்தவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு என்று கூற முடியுமா? அதுபோலத்தான் உண்மையாகவே பற்றுகளைத் துறந்த உத்தமர். துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண் தற்று முயூவ விளக்கம். பற்றுக்களைத் துறந்தவர்களின் பெருமையை அளந்து கூறுதல் உலகத்தில் இதுவரை பிறந்து இறந்தவர்களை கணக்கிடுவதைப் போன்றது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்கம். ஆசைகளை விட்டு விலகியவரின் பெருமைக்கு எண்ணிக்கையால் அளவு கூறுவது இந்த உலகத்தில் இறந்து போனவர்களின் எண்ணிக்கையை எல்லாம் எண்ணுவது போலாகும். கலைஞர் விளக்கம். உலகில் இறந்தவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு என்று கூற முடியுமா? அதுபோலத்தான் உண்மையாகவே பற்றுகளைத் துறந்த உத்தமர். துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண் தற்று முயூவ விளக்கம். பற்றுக்களைத் துறந்தவர்களின் பெருமையை அளந்து கூறுதல் உலகத்தில் இதுவரை பிறந்து இறந்தவர்களை கணக்கிடுவதைப் போன்றது.
அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்கம், ஆசைகளை விட்டு விலகியவரின் பெருமைக்கு எண்ணிக்கையால் அளவு கூறுவது இந்த உலகத்தில் இறந்து போனவர்களின் எண்ணிக்கையே எல்லாம் எண்ணுவது போலாகும். கலைஞர் விளக்கம், உலகில் இறந்தவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு என்று கூற முடியுமா? அதுபோலத்தான் உண்மையாகவே பற்றுகளைத் துறந்த உத்தமர். துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண் தற்று முயூவ விளக்கம், பற்றுக்களைத் துறந்தவர்களின் பெருமையை அளந்து கூறுதல் உலகத்தில் இதுவரை பிறந்து இறந்தவர்களை கணக்கிடுவதைப் போன்றது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்கம், ஆசைகளை விட்டு விலகியவரின் பெருமைக்கு எண்ணிக்கையால் அளவு கூறுவது இந்த உலகத்தில் இறந்து போனவர்களின் எண்ணிக்கையே எல்லாம் எண்ணுவது போலாகும். கலைஞர் விளக்கம், உலகில் இறந்தவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு என்று கூற முடியுமா? அதுபோலத்தான் உண்மையாகவே பற்றுகளைத் துறந்த உத்தமர். துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண் தற்று முயூவ விளக்கம், பற்றுக்களைத் துறந்தவர்களின் பெருமையை அளந்து கூறுதல் உலகத்தில் இதுவரை பிறந்து இறந்தவர்களை கணக்கிடுவதைப் போன்றது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்கம், ஆசைகளை விட்டு விலகியவரின் பெருமைக்கு எண்ணிக்கையால் அளவு கூறுவது இந்த உலகத்தில் இறந்து போனவர்களின் எண்ணிக்கையே எல்லாம் எண்ணுவது போலாகும். கலைஞர் விளக்கம், உலகில் இறந்தவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு என்று கூற முடியுமா? அதுபோலத்தான் உண்மையாகவே பற்றுகளைத் துறந்த உத்தமர். துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண் தற்று முயூவ விளக்கம், பற்றுக்களைத் துறந்தவர்களின் பெருமையை அளந்து கூறுதல் உலகத்தில் இதுவரை பிறந்து இறந்தவர்களை கணக்கிடுவதைப் போன்றது. அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்கம், ஆசைகளை விட்டு விலகியவரின் பெருமைக்கு எண்ணிக்கையால் அளவு கூறுவது இந்த உலகத்தில் இறந்து போனவர்களின் எண்ணிக்கையே எல்லாம் எண்ணுவது போலாகும். கலைஞர் விளக்கம், உலகில் இறந்தவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு என்று கூற முடியுமா? அதுபோலத்தான் உண்மையாகவே பற்றுகளைத் துறந்த உத்தமர்.